கோட்டைக்காரி கோட்டை விட்டு வருவா. அடி முப்பூரத்து கோட்டைக்காரி கோட்டை விட்டு வருவா. அவ குலசை நகரம் காளி, அவ குலசை நகரம் என்ன விட்டு வாடி வராதாயே.
நன்னே நானே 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 தனதான நன்னே நானே தனதான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அடி வங்க கடலில் தீர்த்தமாடி அருளாடி வருவா. அடி வங்க கடலில் தீர்த்தமாடி மருளாடி வருவா. அவனு கூடாடி வருவா. அட முக்கடலில் குளிச்சு நல்ல வாடி வராதாயே.
நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே தனதான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அடே அடி நன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே அடிதான நன்னே தானே அடிதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தனதான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அடே அடு நன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே அடிதான நன்னே தானே அடிதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
நன்னே நன்னே நானே நன்னே தனதானே நன்னே நானே தனதான் நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அப்படி அப்படி.
தன்னானே தன்னே தன்னே தன்னானே
மாணவதுரைக்கு போனால் அம்மாரி என்ன நடைகளம் கொண்டு வந்த.
தன்னே தன்னானே தன்னே தன்னே தன்னானே.
தங்கச்சி பிள்ளைக்கு வேணும் ஒண்ணு மாதிரி உள்ள முரசும கொண்டு வந்த.
நன்னே தன்னானே தன்னே தன்னே தன்னானே.
அடியை சேர்ந்தோப்புக்கு போனால் அம்மாரியை சேங்காணி எடுத்து வந்த.
நன்னே தன்னானே தன்னே தன்னானே.
அடியை சேங்காணிய எது கண்ட மாதிரி தங்கச்சி பிள்ளைக்கு வேணும் முன்ன.
நன்னே தன்னானே தன்னே தன்னானே.
என் மாங்கா தோப்புக்கு போனால் மாதிரி மாங்கா கனி எடுத்து வந்த.
நன்னே தன்னானே தன்னே தன்னானே.
அடி மாங்கா கனியும் எது கண்ட மாதிரி தங்கச்சி பிள்ளைக்கு வேணும் முன்ன.
நன்னே தன்னானே தன்னே தன்னானே.
ஏ பிள்ளா தோப்புக்கு போனால் மாதிரி பிள்ளா கனி எடுத்து வந்த.
நன்னே தன்னானே தன்னே தன்னானே.
அடி பிள்ளா கனியும் எது கண்டால் மாதிரி தங்கச்சி பிள்ளைக்கு வேணும் முன்ன.
நன்னே தன்னானே தன்னே தன்னானே.
ஏ தென்னந்தோப்புக்கு போனால் மாதிரி தென்னங்கனி எடுத்து வந்த.
நன்னே தன்னானே தன்னே தன்னானே.
ஏ தங்க கனியும் எது கண்ட மாதிரி தங்கச்சி பிள்ளைக்கு வேணும் முன்ன.
நன்னே தன்னானே தன்னே தன்னானே.
கொய்யா தோப்புக்கு போனால மாறி கொய்யா கனி எடுத்து வந்த.
தன்னே தன்னே தன்னானே தன்னானே.
கொய்யா கனி அது கண்ட மாறி தங்கச்சி பிள்ளைக்கு வேணும் முன்னா.
தன்னே தன்னானே தன்னே தன்னானே.
ஏ தாச்சே தோப்புக்கு போனால மாறி தாச்சே கனி எடுத்து வந்த.
தன்னே தன்னானே தன்னே தன்னானே.
அடி தங்கச்சி பிள்ளைக்கு வேணும் முன்னு மாறி 8 வகை தனியும் கொண்டு வந்த.
தன்னே தன்னானே தன்னே தன்னானே.
அடி அழக முகம வாசல் விட்டு மாறி 8 பேருமே வந்திருக்க.
தன்னே தன்னானே தன்னே தன்னானே.
அவ 10 வகை கனி கொண்டு கொட்டு மாறி தங்கச்சி வீட்டுக்கு போனாளே.
தன்னே தன்னானே தன்னே தன்னானே.
அடி தங்கச்சி தங்கச்சி காளியம்மா உந்த பிள்ளைய எங்கம்மா கங்கலையே.
தன்னே தன்னானே தன்னே தன்னானே.
அவ மாரியவ வராளுன்னு மாரியவ மாரியம்மா வராளுன்னு.
மாரியவ வராளுன்னு ஏ மாரியம்மா வராளுன்னு.
ஏ அரும தங்க காளியம்மா அவ குழந்தைகளை கையெடுத்து
யாரு மதங்க காளியம்மா குழந்தைகள் கையில எடுத்து
ஏ செதுக்கு வச்சு தொட்டியில
திருச்ச தொட்டியில
ஏ பிள்ளையத்தான் மறைச்சு வச்சான்.
பிள்ளையத்தான் மறைச்சு வச்ச
ஏ பிள்ளையத்தான் மறைச்சு வைக்க.
பிள்ளையத்தான் மறைச்சு வைக்க.
அடி தங்க தங்க காளியம்மா ஏ அரும தங்க காளியம்மா ஏ யாது கண்டா என்ன சொல்ல.
தங்க காளியம்மா யாரு மதங்க காளியம்மா யாரு கண்டா என்ன சொல்லு.
ஏ அரும தங்க காளியம்மா ஏ பிள்ளையத்தான் காணலன்னு ஏ மாரியவ சொன்ன போது
யாரு மதங்க காளியம்மா என் பிள்ளையத்தான் கண்ணு என் மாரியவ சொன்ன போல்
ஏ கேது சொன்னால் காளியம்மா அவ தெற்கு தெரு சீமையில ஏ தெல்லடிக்க விளையாட.
ஏது சொன்ன காளியம்மா எதுக்கு தெரு சீமையில் பிள்ளாடி கோதனையாட
ஏ வடக்கு தெரு சீமையில அவ வாலி விளையாடி வர.
வடக்கு தெரு சீமையில் ஆடி விளையாடி வர.
அவ மேற்க நல்ல சீமையில ஏ மேற்க நல்ல சீமையில
மேற்கடெல்லாம் சீமையில் மேற்கு நல்ல சீமையில்
அவ விளையாடி வராளுன்னு.
விளையாடி வாராளுன்னு.
அவ அங்கே போன பார்த்தாளா ஏ ஏது செய்தாள் மாரியவ.
அங்க உன்ன பார்த்தால யாது செய்தால் மாரியம்மா
ஏ தங்க தங்க காளியம்மா ஏ தங்க தங்க காளியம்மா அவ அரும தங்க மாரியம்மா
நஞ்ச புஞ்ச காளியம்மா தங்க தங்க காளியம்மா அரும தங்க மாரியம்மா
அவ என்ன என்ன சொல்லுறாளா.
என்ன என்ன சொல்லுறாள்.
அவ செதுக்கி வச்ச பிள்ளைகளை ஏ திரும்ப போய் பார்க்கலைய.
சிரிக்கி வச்ச பிள்ளைகள் உண்மையில காக்கையில்
ஏ திரும்ப போய் பார்க்கலைய.
திரும்ப போய் பார்க்கையில
ஏ செதுக்கி வச்ச பிள்ளைகளும் ஏ கல்லாக உருவெடுக்க.
சிரிக்கி வச்ச பிள்ளைகள் வில்லாக ஒருவெடுத்து
ஏ கல்லாலே உருவெடுக்க.
வந்தாலே ஒருவெடுத்து
ஏ வண்ணக்கருப்பேன் உன் பேர.
உன தெருவில உன்மேல
ஏ வண்ணக்கருப்பேன் உன் பேர.
உன்ன திருப்ப உன் பேர
ஏ சங்கீரியா பூதத்தார் ஏ பட்டவராயனோடு ஏ அழகு புள்ள வாசலில ஐயா சங்கிலியா பூதத்தார் ஏ கசமாட மாடத்தியோடு ஏ துளசி மாட துளசி மாட ஏ துளசி மாட 8 பேரும் ஏ அக்காதங்க 8 பேரும் ஏ 8 புள்ள கையில் எடுத்து ஏ சால வழி ரோட்டை விட்டு ஏ எங்க எங்க வாராள ஏ போடுங்கம்மா ஒரு உழவ ஏ குலசையில தீர்த்தமாறு அவ கடற்கரையா தீர்த்தமாறு ஏ வடக்கு நல்லா வாச விட்டு ஏ திருச்செந்தூர் எல்லாம் விட்டு ஏ பத்து களிய பாதையோடு ஏ போடுங்கம்மா ஒரு உழவ
சங்கிலியா மூலக்கார் பட்டவராயனார் அழகு பிள்ளை வாசலில் சங்கிலியா பூதத்தார் ரசமாட மாடனு தூசி மாடன் துளசி மாடன் துளசி மாடன் தட்டு அக்காதங்க 8 பேர் 8 பிள்ளை கையில எடுக்க சாலவல்லி ராட்டு விட்டு எங்க எங்க வாரானா பாடுங்கம்மா ஒரு பலவ துளசியில தீர்த்தமாடி அவ கடற்கரையான் தீர்த்தமாடி வடக்கு நல்ல வாச விட்டு திருச்செந்தூர் எல்லாம் விட்டு உப்பந்தெல்லாம் பாதையில பாடுங்கம்மா ஒரு வளவ
ஏ உடங்குடியா சீமையில ஏ உடங்குடியா எல்லாம் விட்டு
உடங்கொடியா சீமையில உடங்கொடியா எல்லாம் விட்டு
ஏ வாராள 8 பேரும் ஏ சாத்தான்குள சீமை பார்த்து ஏ வாராள 8 பேரும் ஏ போடுங்கம்மா ஒரு உழவ
வாராலே 8 பேரும் சாத்தான்குளம் சீமை பாரு வாராலே 8 பேரும் பாடுங்கம்மா ஒரு கொலவ
ஏ யாரு யாரு கரம் பிடிக்க ஏ தாயான கூடாது ஏ சந்தன மாறியவ ஏ உச்சி மாளிகை உடுக்க ஏ துர்க்கையம்மா வாராளே ஏ முத்தாரம்மாள் கை உடுக்க ஏ சாத்தான்குள சீமை விட்டு ஏ பூச்சிக்கடி வாழ விட்டு
யாரு யாரு கரம் பிடிக்க தாயான முப்பூடாது சந்தன மாறியார் உச்சி மாளிகை பிடிக்க துர்க்கையம்மா வாராள் முத்தாரம்மா கை பிடிக்க சாத்தான்குளம் சீமை விட்டு பூச்சி கட்டி ராங்க விட்டு
ஏ பூச்சிக்கடி ஊற விட்டு ஏ கத்தியடிய பாதையாக ஏ வாராளே 8 பேரும் ஏ எந்த எந்த பாதையாக ஏ முனஞ்சி பெட்டி தான் கடந்து
பூச்சி கொடி உர விட்டு வத்தியுடைய வாத வார வாராலே 8 பேர் என்ன என்ன பாதையாக மடஞ்சி விட்டு ரங்கடந்து
ஏ மூல கற்பட்டி சீமை விட்டு ஏ வாராளே 8 பேரும் ஏ எங்க எங்க வாராளே ஏ போடுங்கம்மா ஒரு உழவ
மூலாகற்பட்டு சீமை விட்டு வாராலே 8 பேர் எங்க எங்க வாரால பாடுங்கம்மா ஒரு வளவ
ஏ மேல நெத்து குளத்தை விட்டு ஏ ஆயிரத்தால் கை பிடிக்க ஏ சந்தனமாறு கை பிடிக்க ஏ வாராளே 8 பேரும் ஏ கருப்பு கட்டி சீமை விட்டு ஏ சாத்தான்குளம் இல்ல விட்டு ஏ வாராளே 8 பேரும் ஏ சாலவழி ரோட்டினில ஏ மருத குளம் எல்லாம் விட்டு ஏ கூடாது கை ஓடுச்சு ஏ சந்தனமாறு கை ஓடுச்சு ஏ உச்சி மாளிகை ஓடிக்க ஏ சாலை விட்டு ரோட்டு வாட ஏ வாராள 8
மேகம் விட்டு களத்தை விட்டு ஆயிரத்தால் கைபிடிக்க சந்தன மாறி கைபிடிக்க வாராலே 8 பேர் கருப்பு பட்டி சீமை விட்டு சாத்தாங்கெல்லாம் எல்லாம் விட்டு வாராலே 8 பேர் சாலவழி ராட்டலில மருத கல்லாம் எல்லாம் விட்டு முப்பேடாதி கைகோடுத்து சந்தன மாறி கைகோடுத்து உச்சி மாளிகை வேடிக்க சால விட்டு ராட்டு வார வாரால எட்டு பேர்
பனையங்கோலா சீமாபாரு
பனையங்காலம் சீமை பாரு
துர்க்கையம்மா வாசலுக்கு
துர்க்கையம்மா வாசலுக்கு
எட்டு வார வாராள
எட்டு பேர் வாராங்க.
ஓடுங்கம்மா ஒரு உழவ
வாடுங்கம்மா ஒரு கலவை
தாயான எட்டு வேற வேலையான வேலையம்மா வேலையாடு யுத்தமையா
தாயான எட்டு பேர் வேலையான வேலையம்மா வேலையாடு சமயம் வேலையாடு சமயம்
அம்பிகையான கூடாது ஆகாளி போடுவாள் அக்காளுங்க எட்டு பேர் முட்டையில பிறந்த பிள்ளை ரத்தவாளி எட்டு பேர் அங்கார கோபக்கார் அம்பிகையா எட்டு பேர் ஒன்னாவது முட்டையில ஈஸ்வரியா பிறந்தார் ஈஸ்வரியா பிறக்கையில போதுங்கம்மா ஒரு குலவ ரெண்டாவது முட்டையில முத்தாரம்மா பிறந்தாலே முத்தாரம்மா பிறக்கையில குலசையில குடியிருப்பா முத்தாரம்மா ஓடி வரா மூணாவது கலசத்தில மூணாவது முட்டையில முத்தாரம்மா ஓடி வரா
அம்பிகையம்மா ஒரு எட்டு பேரும் உத்தமியா பிறந்தவில்லை எட்டு நாலு எட்டு பேரும் அங்கார கோவக்காரி அம்பிகையா எட்டு பேரும் ஒன்னாவதா முட்டையில ஈஸ்வரியா பிறந்தால ஈஸ்வரியா பிறக்கையில பாடுங்கம்மா ஒரு தடவை ரெண்டாவதா முட்டையில முத்தாரம்மா பிறந்தாலு முத்தாரம்மா பிறக்கையில கொலசையில குடியிருப்பா முத்தாரம்மா வாடி வாரா. மூணாவது கலசத்தில மூணாவது முட்டையில முத்தாரம்மா முப்படாது வாடி வாரா.
போதுங்கம்மா ஒரு குலவ மூன்று முகம் கொண்டவர முப்பூடாதி வாராள பனையங்குள சீமையில ஓடி வராடு கூட அக்காலங்க எட்டு பேர் பனையங்குள இல்லையில முப்பிடாதி கோட்டையில கொட்டு சத்தம் கேட்குதுமா
பாடுங்கம்மா ஒரு தடவை மூன்று முகம் கொண்டவளா முப்படாது வாராளு பனையங்குளம் சீமையில ஓடி வர்றா முப்படாதி அக்காலங்க எட்டு பேரும் பனையங்குளம் எல்லையில முப்பிடாதி கோட்டையில கொட்டு சத்தம் கேக்குதுமா பழவ சத்தம் கேக்குதுமா ஆதாளி பாடுறாளா ஆயான முப்பிடாதி நாலாவது முட்டையில துர்க்கையம்மா பிறந்தால துர்க்கையம்மா பிறக்கையில பாடுங்கம்மா ஒரு பலவ அம்பிகையா துர்க்கையம்மா துர்க்கையம்மா வாடி வர ஆங்கார பாவக்காரி அம்பிகையா துர்க்கையம்மா ஆதாளி பாட்டு வர அஞ்சாவது முட்டையில மாரியம்மா பிறந்தாளா சமயவர்த்தா மாரியம்மா சாத்தோரு மாரியம்மா இருக்கங்குடி மாரியம்மா ஈராத்தை காரியம்மா அர்த்தமில்லாத கையில ஆதாளி பாடுவாளா.
சத்தம் கேட்குதுமா ஆகாளி பாடுமா தாயான முப்புடாதி நாலாவது முட்டையில துர்க்கையம்மா பிறந்தாலே துர்க்கையம்மா பிறக்கையில போதுங்கம்மா ஒரு குலவ அம்பிகையா துர்க்கையம்மா துர்க்கையம்மா ஓடி வர அங்கார கோபக்காரி அம்பிகையா துர்க்கையம்மா ஆகாளி போட்டு வர அஞ்சாவது முட்டையில மாரியம்மா பிறந்தாலே தமிழோட மாரியவர் சத்தோட மாரியவர் இருக்கமுட்டி மாரியவர் ஈராத்து காரியவர் அக்கல்ல தங்கையம்மா ஆகாளி போடுவாள் ஆறாவது முட்டையில உச்சி மாலி பிறந்தாள் உச்சி மாலி பிறக்கையில போதுங்கம்மா ஒரு குலவ அம்பிகையா உச்சி மாலி அங்கார கோபக்காரி அம்பிகையா உச்சி மாலி ஏழாவது கலசத்தில பேச்சியம்மா பிறந்தாள் கட்ட பேசி நிட்ட பேசி காட்டுவன பேச்சியவர் நீலகண்ட பேச்சியம்மா.
ஆறாவது முட்டையில உச்சி மாலி பிறந்தானா உச்சி மாலி பிறக்கையில பாடுங்கம்மா ஒரு கலவை அம்பிகையா உச்சி மாலி அங்கார கோவக்காரி அம்பிகையா உச்சி மாலி. மூணாவது கலச வேச்சியம்மா பிறக்காளு கட்ட வேச்சி நெட்ட காட்டு வண்ண வேச்சியம்மா. நீலகண்ட பேச்சியம்மா.
போடுங்கம்மா ஒரு குலவை.
பாடுங்கம்மா ஒரு குலவை.
ஓடி வர துர்க்கையம்மா.
வாடி வர துர்க்கையம்மா.
துர்க்கையம்மா வருகையில.
துர்க்கையம்மா வாடி வர.
போடுங்கம்மா.
பாடுங்கம்மா ஒரு குலவை.
அங்கார கோபக்காரி.
அங்கார கோபக்காரி.
அம்பிகையா துர்க்கையம்மா.
அம்பிகையா துர்க்கையம்மா.
உன்னை போல தேவதையா.
உன்னை போல தேவதையா.
உலகத்தில பார்க்கலையா.
உலகத்தில பார்க்கையில.
பனகுல சீமக்காரி.
பனையகுல சீமக்காரி.
அம்பிகையா முப்பிடாதி.
அம்பிகையா முப்பிடாதி.
துர்க்கையம்மா வாடி வர.
துர்க்கையம்மா வாடி வர.
கோட்டுக்கு மேல்புறமா.
வடக்கு மேற்புறமா.
ஒய்யார மண்டபமா.
ஒய்யார மண்டபமா.
அம்பிகையா துர்க்கையம்மா.
அம்பிகையா துர்க்கையம்மா.
அங்கார கோபக்காரி.
அங்கார கோபக்காரி.
ஓடி வர துர்க்கையம்மா.
வாடி வர துர்க்கையம்மா.